18 வருஷம் சபரிமலை செல்லும் பக்தர்கள் தென்னங்கன்று எடுத்து செல்வதோட ரகசியம் என்ன உங்களுக்கு தெரியுமா? கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதமிருந்து பக்தர்கள் பயபக்தியோட சுவாமி ஐயப்பனை தரிசிக்க இருமுடி சுமந்துட்டு போவாங்க. அப்படி விரதமிருந்து போற பக்தர்கள் தங்களோட ஒரு தென்னம்பிள்ளையும் உடனெடுத்து செல்வது எதற்காக தெரியுமா? சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் முதல் வருஷம் தொடங்கி 18வது வருஷம் போகும்போது இருமுடியோட ஒரு தென்னங்கன்றையும் எடுத்து செல்றது வழக்கங்க. இது காலம் காலமாக நமது முன்னோர்களால ஏற்படுத்தப்பட்ட ஆன்மீக வழக்கம். இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, தென்னம்பிள்ளையை தவிர வேற எந்த பொருளுக்குமே கிடையாதுங்க. அதாவது மற்ற செடிகளை காட்டிலும் தென்னங்கன்று வளர்ந்து அது தரும் பொருட்களோட பயன்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பா தென்னை மரத்துல இருந்து இளநீர், தேங்காய், கொப்பரை, சிரட்டை, தென்னை ஓலை, தேங்காய் நாறு, தென்னங்குருத்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்கும். 18வது வருஷம் இருமுடி கட்டிட்டு போறவங்க ஒரு நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து தென்னங்கண்ணை ஒன்று வாங்கிட்டு வந்து பூஜை அறையில ஒரு தாம்பால் தட்டு வச்சு அதுக்கு மேலே ஆற்று மணல் பரப்பி அதுக்கு மேலே இந்த தேங்காய் கண்ணை வச்சு தினமுமே தண்ணி தெளிச்சுட்டு வருவாங்களாம். அதுக்கு வந்து அழகா அந்த 3 கண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, அதுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தினசரி சுவாமிக்கு பூஜை செய்யும் போது இந்த தென்னங்கண்ணுக்குமே ஆரத்தி காமிச்சு பூஜை செய்வாங்களாம். இருமுடி கட்டுறனால பூஜை அறையில இருக்கிற தென்னங்கண்ணை இருமுடி கட்டுற இடத்துல ஐயப்ப சுவாமி படத்துக்கு பக்கத்துல வச்சு இருமுடி கட்டுவாங்களாம். கட்டி முடிச்ச உடனே தென்னங்கண்ணை தோளில் மாட்டக்கூடிய சிறிய அளவில் உள்ள பையில தேங்காயை மறைத்து செடி வெளியில தெரியும்படி வச்சு சபரிமலைக்கு எடுத்துட்டு போவாங்களாம். கூடவே ஒரு சின்ன பையில விபூதியும் எடுத்துட்டு போவாங்களாம். ஏன்னா 18வது சபரிமலை பயணம் புனிதமானது. அதிலும் தென்னங்கன்றை பார்த்தவுடன் இவர் வந்து 18வது வருஷமாக ஐயப்பனை தரிசிக்க சபரிமலை வரும் குருசாமி அப்படின்னு எண்ணி சுவாமிமார்கள் நிறைய பேர் அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்படி ஆசீர்வாதம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து விபூதி வச்சு விடுறதுக்காகவே விபூதியை தனியாக எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இந்த தென்னங்கண்ணை சுவாமி சன்னிதானத்தோட பின்புறம் இருக்கிற குளத்துக்கு பக்கத்துல வச்சிடுவாங்களாங்க.
தென்னை மரத்தை வந்து நம்ம மனித இனத்திற்கு இணையாகவே கருதுறோங்க. அதனால தான் அதை தென்னம்பிள்ளை அப்படின்னு அழைக்கிறோம். மறுபிறவி எடுப்பதை குறிப்பதற்கே தென்னம்பிள்ளையை எடுத்து சென்று அங்கே வந்து நடுறாங்களாங்க. இதுக்காக தான் சபரிமலை 18வது வருஷம் போறவங்க தென்னம்பிள்ளையை உடன் எடுத்துட்டு போறதா சொல்றாங்க.
இந்த விஷயம் எனக்கு புதுசாக தெரிஞ்சதுங்க. இது வரைக்கும் அப்பாவோ அண்ணாவோ 18 வருஷம் முடியல. ஒருவேளை 18 வருஷம் முடிஞ்சிருந்தா எனக்கு முன்னமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச உடனே உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் சபரிமலைக்கு போயிருக்கிறாங்க, அதுவும் 18வது வருஷம் போகும்போது தென்னம்பிள்ளையை எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.